பாதிக்கப்படாத வகையில மின்சாரத்தை தொடர்ந்து தடையில்லாத மின்சாரம் வழங்கணும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தோம். இன்னைக்கு நம்ம இந்த கிராமத்தின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நம்ம நடத்துறோம். நம்ம கோரிக்கை ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. அலட்சியமாக செயல்படும்
அலட்சியமாக சவால் போடும்
மின்சார வாரியத்தை
மின்சார வாரியத்தை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மின் வெட்டு மின்வெட்டு உறக்கம் போச்சு,
மின் வெட்டு நிம்மதியான உறக்கம் போச்சு.
என்ன செய்து மின்சார வாரியம், பூவலம்பேடு மின்சார வாரியம் மாற்ற கோரி
மின் கம்பிகளை மாற்ற கோரி
மனு கொடுத்தும் பலன் இல்ல,
மனு கொடுத்தும் பலனில்ல,
நேரில் முறையிட்டும் பலன் இல்ல,
நேரில் முறையிட்டும் பலனில்ல.
என்னதான் உங்க வேலை?
என்னதான் உங்க வேலை?
அதிகாரிகளே பதில் சொல்.
அதிகாரிகளே பதில் சொல்.
மின் கம்பங்கள் அழிந்து போதும்,
மின் கம்பங்கள் அழிந்து போதும்.
மக்கள் கேட்கவில்லையா?
மக்கள் அறவை கேட்கவில்லையா?
மக்களின் அளவு கேட்கவில்லையா?
மக்கள் அறவை கேட்கவில்லையா?
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தடை இல்லாத மின்சாரத்தை
தடையில்லாத மின்சாரத்தை
வழங்குவதற்கு நடவடிக்கை காட்டாது.
அலட்சியம் காட்டாதே, அலட்சியம் காட்டாதே.
சீரமைக்கும் பணிகளையும்
சீரமைக்கும் பணிகளையும் அனைத்திற்கும் மின்சாரம் தேவை.
பராமரிப்பு பணி மக்களின் கோரிக்கை ஒன்றுதான்,
மக்கள் கோரிக்கை ஒன்றுதான்.
உரிய நேரத்தில் சமைப்ப படிப்பதற்கு
மாணவர்கள் படிப்பதற்கு
உழைத்து வந்த தொழிலாளர்கள்
உழைத்து வந்த தொழிலாளர் அதிகாரிகளை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மின் வெட்டு மின்வெட்டு மின்சார வாரியம்,
மின் வெட்டு என்ன செய்யுது மின்சார வாரியம்?
பூவலம்பேடு மின்சார வாரியம்
போல மேலே மின்சார வாரியம்
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
பூவலம்பேடு மின்சார வாரியமே
போல மேலே மின்சார வாரியமே
அதை மனு கொடுத்தும் பலன் இல்ல,
மனு கொடுத்தும் பலனில்ல,
நேரில் முறையிட்டும் பலன் இல்ல,
நேரில் முறையிட்டும் பலனில்ல.
என்னதான் உங்க வேலை?
என்னதான் மாற்றுவதற்கு நடவடிக்கை எடு.
அலட்சியம் காட்டாதே, அலட்சியம் காட்டாதே.
அலட்சியம் காட்டாதே, அலட்சியம் காட்டாதே.
சீரமைக்கும் பணிகளை மாணவர்கள் படிப்பதற்கு
நேரத்தில் சமைப்பதற்கு மாணவர்கள் படிப்பதற்கு
உழைத்து வந்த தொழிலாளர்கள்
உழைத்து வந்த தொழிலாளர்கள்
நிம்மதியாக உறங்குவதற்கு
நிம்மதியாக உறங்குவதற்கு
மின்சாரம் தேவை.
தோழர்களே, நம்முடைய இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கூலமேடு மின்சார வாரியத்தினுடைய
கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் பாத்தப்பாளையம் பெல்லாக்காப்பு இரண்டு கிராமங்களில் தொடர்ச்சியாக ஆறு மாத காலமாக கூலம்பேடு மின்சார வாரியத்தின் மூலமாக தொடர் மின்வெட்டு என்பது ஏற்படுகிறது. மின்சார வாரிய வாரிய அதிகாரிகளின் அலட்சிய போக்கால் அங்கே பள்ளி குழந்தைகள் படிக்க முடியாதும், வேலைக்கு செய்யக்கூடிய செல்ல செல்லக்கூடிய தொழிலாளிகள் சரியான நேரத்துக்கு வேலை செல்ல முடியாத நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கு. பல முறை அதிகாரிகளும் முறையிட்டும் அந்த பிரச்சனை தீர்க்கப்படாததனுடைய விளைவாக இன்றைக்கு பூலம்பேடு மின்சார வாரிய முன்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி இரண்டு அமைப்புகள் சார்பாக இன்றைக்கு மின்சார அலுவலகம் என்பது முன்பாக முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இப்போது வந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் உடனடியாக மின்சாரத்தை சீர் செய்து தருவதாகவும், அதே போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கிடப்பு கிடப்பில் போட்டப்பட்ட எஸ்டிமேட்டை சரி செய்து உடனடியாக பார்த்தபாளையம் பில்லாக்குப்பம் கிராமங்களுக்கு தனி அந்த தனி பகுதியாக மின்சாரம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும், அதே போல எட்டு கிலோமீட்டர் தூரம் சென்று வந்து மின்கட்டணம் செலுத்துவதாக இருப்பதாக தெரிவித்த அந்த மக்கள் தெரிவித்தார்கள். அதை கும்மிடிப்பூண்டியில் இருக்கக்கூடிய சிப்காட் பகுதியில் இருக்கக்கூடிய மின்சார வாரிய அலுவலகத்திலேயே கட்டுவதற்கும் வழிவகை செய்வதாக மரியாதைக்குரிய மின்சார வாரிய அதிகாரி டி தெரிவித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் எங்களுடைய போராட்டம் என்பது இப்போது தற்காலிகமாக வந்து அது கைவிடப்படுகிறது. இந்த அடுத்த கட்ட போராட்டம் இதை சரி செய்யவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தை மீண்டும் நடத்துவோம் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். என் பேர் ஜே அருள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட துணை செயலாளர்.